தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தமிழகத்தில் உள்ள கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்களில் பெரும்பான்மையோர் திமுக, காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு அளிப்பது வழக்கம். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி 159 தொகுதிகளில் வெற்றி பெற்றதற்கு சிறுபான்மையினர் அளித்த ஆதரவே முக்கிய காரணம். நடிகர் விஜய் கட்சி துவங்கி பின் அந்த ஓட்டுகள் தவெகவுக்கு செல்லக்கூடும் என கணிக்கப்படுகிறது. இதனால் வழக்கம் போல கிறிஸ்தவ ஓட்டுகளை தங்கள் பக்கமே ஈர்க்க திமுக பல்வேறு யுக்திகளை கையாள துவங்கியுள்ளது. இதற்காக திமுகவில் இருக்கும் 8 மண்டலங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி ArputhaPeruvizha நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் விஜய் பிரச்சாரம் செய்தபோது மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. அப்போது தவெக பெண் தொண்டர்கள் இயேசுவும் விஜயும் ஒன்றாக இருப்பது போன்ற பதாகைகளை ஏந்தி வந்தனர். விஜய்க்கு ஆதரவாக வரும் தேர்தலில் கிறிஸ்தவர்கள் திரும்பக்கூடும் என உளவுத்துறை சமீபத்தில் அரசுக்கு அறிக்கை அளித்துள்ளது. அதை தடுக்கவே திமுக தரப்பில் யூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. கிறிஸ்தவ மக்களிடையே பிரபலமாக உள்ள மத போதகர்கள் வாயிலாக தங்களுடைய யுக்திகளை செயல்படுத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் துவக்கமாக கோவை மண்டலத்தில் உள்ள ஊட்டியில் முதல் நிகழ்ச்சி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆதரவோடு ArputhaPeruvizha நடத்தப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியில் கோவை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து 90,000 கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். சிறப்பு பிரார்த்தனையில் CSI போதகர்கள் உள்ளிட்ட கிறிஸ்தவ மதத்தின் முக்கிய பிரமுகர்களும் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊட்டி நகர திமுக செயலரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான ஜார்ஜ் செய்திருந்தார். ArputhaPeruvizha என்ற பெயரில் நடந்த இந்நிகழ்ச்சிக்கு கிறிஸ்தவ மக்களிடம் கிடைத்திருக்கும் வரவேற்பால் திமுக உற்சாகமடைந்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை வரை இதுபோன்ற அற்புத பெருவிழாக்களை வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என திமுகவில் பிரிக்கப்பட்டுள்ள 8 மண்டலங்களில் விமர்சையாக நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது.